ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே போய்க்கிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் தான் போய்கிட்டு இருக்கோம். இது பார்ட் 1 தான். பார்ட் 2 வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொடைக்கானல் போனதும் ஃபஸ்ட்டு வந்து லேக், அந்த போட்டிங்கில் போவோன்ட்டு கிளம்புனோம். காட்டேஜ் ஒன்று புக் பண்ணியிருந்தோம். சரி அப்படியே போய் காட்டேஜையும் ஒரு விசிட் பண்ணிவிட்டு கொண்டு வந்த ஜாமான்லாம் கொண்டு போய் காட்டேஜில் வச்சுட்டு சரி அப்படியே சுற்றி பார்க்க போகலான்ட்டு அந்த காட்டேஜையும் சுற்றி பார்க்கலாம்ட்டு கீழே இறங்கி அப்படியே காட்டேஜை ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். சூப்பராக வச்சுருந்தாங்க. இவர் தான் வந்து காட்டேஜை மெயின்டைன் பண்ணுறவர், பின்னாடி வந்தார்ல அவர். அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக சூப்பராக வச்சுருந்தாங்க. மரத்துலேயே வந்து சேர் உட்கார்ற மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வீடை சுற்றி காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படியே வீட்டுக்கு பின்னாடி வீடை ஒட்டியே அப்படியே பின்னாடி வந்து மலை இருக்குது. மலையில் லேசாக அறுத்து அதுலேயே அப்படியே வீடை கட்டி கொண்டு வந்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க அந்த இடம். இதில் மேலே தான் நாங்கள் தங்கியிருக்கோம். நாங்கள் தங்கியிருக்க காட்டேஜ் எப்படி இருக்குது மேலேருந்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்கா வியூ. இங்கேருந்து பார்க்கும்போது அப்படியே பனி அப்படியே நம்ம உரசிக்கிட்டு போவோம். சூப்பராக இருந்துச்சுங்க அந்த வியூ. கீழே நம்ம கார் நிற்கிது. சரி வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போய் ரூம் ஒவ்வொரு ரூம்பாக போய் பார்த்துட்டு வருவோம். இது வந்து ஹால், இது வந்து பெட்ரூம். மொத்தம் 3 பெட்ரூம் உள்ள காட்டேஜ் புக் பண்ணியிருந்தோம். இது வந்து முதல் பெட்ரூம். டிவி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பாத்ரூம் அவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தாங்க. ஹீட் வாட்ரு ரெண்டுமே, சாதா வாட்டரும் இருக்குது, ஹீட் வாட்டரும் இருக்குது. ஆனால் அங்கே அந்த குளிரில் வந்து நம்ம சாதா இதில் குளிக்க முடியாது. அதனால் வந்து ஹீட்ரு போட்டு தான் குளிக்க முடியும். அடுத்து அப்படியே நம்ம போய் அப்படியே இதை வியூ பார்த்துட்டு வருவோம். ஸோ அப்படியே போய் வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு வருவோம்னு அப்படியே கிளம்பியாச்சுங்க. கார் எடுத்துகிட்டு கிளம்பி போய் வியூ பாயிண்ட் பார்க்க போயிட்டோம். இங்கேருந்து வியூ பாயிண்டில் பார்க்கும்போது கொடைக்கானல் அவ்வளோ அழகாக தெரியும். பார்ட் 2ல் பார்ப்போம்.